Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஐந்தாம் வசனம். அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூத ஜனங்கள் அழுகிறதையும் இயேசு கண்டு ஆவியில் கலங்கி துயரமடைந்து, அவன் எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்றார். ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார். பைபிள்ல நம்ம பார்த்தீங்கன்னா இயேசு கண்ணீர் விட்டார்னு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் ஆண்டவர் கண்ணீர் விட்டார்? மரியாள் மார்த்தாள் அழுகிறதை பார்த்து யூத ஜனங்கள் லாசருக்காக அவன் மரித்து போயிட்டா அப்படின்னு யூத ஜனங்களும் அழுகிறாங்க, மார்த்தாள் மரியாள் அழுகிறாங்க. அவங்க அழுகிறத பார்த்தோன்னே ஆண்டவர் என்ன பண்றாங்க? ஆவியில் கலங்குறாங்க கலங்குறாங்க முதல் முதலாவது. ரெண்டாவது, இயேசு அவர்களுக்காக என்ன பண்றாரு? கண்ணீர் வடிக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளவோ துயரங்கள், எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ போராட்டங்கள் எனக்கு இருக்கு, எனக்காக மனஸ்தாபப்படுகிறவர்கள் யாரும் இல்லை, எனக்காக கண்ணீர் சிந்துறவங்க இந்த உலகத்துல யாரும் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்காக கண்ணீர் சிந்த நான் இருக்கிறேன் மகளே, உன்னுடைய துயரங்களை பார்த்து நான் ஆவியில் கலங்குகிறேன், நான் அதுல இருந்து உன்னை தப்புவிக்க. அவங்க எப்படி அவங்க லாசர் உயிரோடு எழு எழுந்தாங்க, அப்போ மரியாள் மார்த்தாள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க, கூட இந்த ஜனங்க யூத ஜனங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆண்டவர் அவங்களுக்காக கண்ணீர் சிந்துறாரு, அவங்களுக்காக துயரப்படுகிறார், அவங்கள அந்த அந்த வேதனையிலிருந்து ஒரு விடுதலையும் கட்டளையிடுகிறார். உங்க வாழ்க்கையிலையும் அதை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒரு அருமையான ஃபாதர் பாடல் உண்டு. என் இயேசு காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார், இயேசு உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கின்றார், நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், அற்புதம் செய்திடுவார். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். Have a nice day. Thank you.